Welcome to my families.
Video call வர்றா. நாட லே உளி அடி வித்துருவேன்ட்டு. ஆ சரி, உன் நாடகம் தெரிஞ்சு வச்சுடா.
நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சரிடா, கீழே ஓடா, அப்படியே கீழே ஓடா, போயிருக்கேன் கீழே.
ரோட்டு மேலே இருக்குது இந்த கோயில்.
ஆ, என்ன கலரு?
இந்த கோயில் பைபாஸில் இருக்குது. நாங்களே இன்றைக்கி தான் வந்திருக்கோம். அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். கோயிலுக்கு நாங்களே இன்றைக்கி தான் ரொம்ப நாள் வரணுன்ட்டு இப்போ தான் வந்திருக்கோம். கருப்பனை பாருங்க, கருப்பனை பாருங்க. எப்படி இருக்கான்? இங்கே இருங்க, இங்கே ஒரு கடா போய்கிட்டு இருக்கு ஒத்தையில். அங்கே கூப்பிட்றாங்க, இது நின்றுக்கிட்டு இருக்கு. காட்டு பக்கம் மாதிரி இருக்காங்க. இன்னொரு சாமி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஊர் கோயில்? தேனி மாவட்டம் கம்பம் பைபாஸ் ரோட்டில் இருக்க கோயில், நாகாத்தம்மா கோயில். நான் இன்றைக்கி தான் இப்படி ஒரு சாமியவே பார்க்குறேன். பார்த்தீங்களா? பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
உங்களுக்கு இது ஷார்ட்ஸாக எடுத்து போட்டு விட்றேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, அந்த சாமி உள்ள அலங்காரம் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நாய் நின்றுக்கு இருக்கு. ஏதும்மா ஜாதை இருக்கணும். சரி, இங்கிட்டு இங்கிட்டு சிவன் இருக்கார் பார்த்தீங்களா? இது தம்பிக்கு நாங்கள் வேண்டியிருந்தோம், அதனால் சரின்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் பார்த்தீங்களா? எனக்கே எங்கள் ஊரில் ஆச்சரியமாக இருக்குது, இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு அதிசயமாக இருக்குது. இங்கிட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நாகத்தம்மாவாக தான் இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே இருங்க, கடா ஒரே ஃபைட்டு ஃபைட்டு சண்டை போடுது. ஃபஸ்ட்டு போது பாருங்கள், இந்த கடை தான் சண்டை போடுது. என் பையன் தான் அந்த வண்டி மேலே உட்காந்துருக்க பையன், அவனுக்கு தான் சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்கோம். நேர்த்தி கடனுக்கு வரல போன வாரம், இந்த வாரம் வந்திருக்கோம். நம்மளை எப்போ அம்மா பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களோ அப்போ தானே பார்க்க முடியும். மழை வரப்போகிறது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பம் குமுளி போகிற பைபாஸில் இருக்குது. கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டரில் உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. ஆனால் நினச்சது அப்படியே நடக்குது. இப்போ வந்து விற்கிறாங்கல்ல அந்த மஞ்சள் கலர் சேலைக்காரங்க, ரொம்ப நாள் இடம் விற்கலையாம், இப்போ வித்துருச்சான். இங்கே வந்துட்டு போன வாரம் வந்தாங்களா, இந்த வாரம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் செலுத்த வந்திருக்கிறாங்க. நந்தி பகவானை பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே, அவ்வளோதான், சிலை எடுத்துட்டாங்க. அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாங்க அம்மாவை.
நம்ம தேனி மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க, கம்பம், சின்னமனூர் பக்கத்தில் இருக்கிறவங்க வரணுன்னா வாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை அந்த கோயிலுக்கு பண்ணுங்க. அவங்க சக்தியை புரிஞ்சுக்கோங்க. ஒரு ட்ரிப்பு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் நினச்சது நடந்தால் கண்டிப்பாக வாங்க.
வீட்டுக்கு போயிட்டாளா? குளுருதா?
ம்.
குளுருமா?
ம்.
கிட்ட போய் எடுத்துருவியா?
ம். நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வாங்க. இப்படி ஒரு அற்புதமான கோயில் இருக்குதே, எனக்கே ஆச்சரியமாக தான். சென்னையில் நான் எவ்வளோ கோயில் பார்த்துருக்கேன், இந்த அளவுக்கு ஒரு அற்புதமானதை நான் பார்த்ததில்ல. நானே அசந்துட்டேன் வண்டியை விட்டு இறங்குனதும்.
Okay, bye.